எனக்கு இந்த மூணு லட்சம் போட்ட பணம் போட்டாப்புல கிடைக்கும்னு சொன்னாங்க, டபுளாவே கிடைக்கும்னு சொன்னாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து எனக்கு மாசம் கன்வீனியன்ட் அமௌண்ட் வந்து இவ்வளவு வரும்போது நான் அந்த கன்வீனியன்ட் அமௌண்ட்டை வந்து ஜுவல்ஸா எடுத்துக்கலாம்.
நான் பண்ண வேண்டியதை மாமா பண்ணிக்கிட்டாங்க.
இறந்து போனவங்களுடைய பேர் என்ன?
இறந்து போறவங்க பேர் வந்து எஸ் எம் வெங்கடேசன் சார்.
சரிங்க. எங்க வேலை செய்துட்டு இருந்தாரு?
அவர் வந்து ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க சார்.
இப்போ சர்வீஸ்ல இருக்காங்க.
சர்வீஸ்ல
சர்வீஸ்ல இருந்து
என்ன என்ன வயசாகுது?
இருக்காரு சார். ஐம்பத்தி ஒரு வயசு.
இன்னும் சர்வீஸ் என்ன?
இன்னும் சர்வீஸ்ல இருக்காங்க. அப்பா எனக்கு அப்பா சார்.
சரி.
ஐம்பத்தி ஒரு வயசு சார் அப்பாவுக்கு.
எத்தனை பசங்க?
நான் ஒரே பொண்ணு தான் சார்.
சரிங்க. இப்ப எதனால இந்த முடிவுக்கு வந்து வந்தாங்க?
சார் ஆல்ரெடி வந்து எங்க அப் எங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு டிஎன்இபியில் அவங்க வேலை பார்க்குறாங்க.
சரி.
அவங்க வேலை பார்க்குற இடத்துலலாம் வந்து சென்ட்ரியோ வந்துட்டு எல்லாமே வந்து அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். சென்ட்ரியோன்னா neomax.
neomax neomax நியோமேக்ஸ்ல வந்துட்டு ஆஹ் வந்து நாங்களும் ஒரு மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ணோம்.
சரி சரி. ம். ம்.
அதுக்கப்புறமேட்டு அவங்க சொன்னாங்க ரெண்டு பர்சன்டேஜ் கன்வேயன்ஸு ரெண்டு
எந்த வருஷம் நீங்க அட்டன் பண்ணீங்க மீட்டிங்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பண்ணோம்.
சரிங்க. ம்.
ஆஹ் முராய் சிட்டில பண்ணோம், அட்டன் பண்ணோம்.
ம். ம். சரி.
அப்புறமேட்டு வந்து எல்லாமே இன்வெஸ்ட்மெண்டேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வீரப்பன் அப்புறமேட்டு பாலசுப்ரமணியன் ரெண்டு அவங்க வந்து நீங்க சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
ஃபோன் அடிச்சு.
உங்களை அப்ரோச் பண்ண பெர்சன் யார்?
பர்சன் வந்து வீரப்பன் அவர் பேரு.
எ- எந்த ஊர் அவரு?
ஆஹ் இங்க பிஹெச்இஎல் எம்ப்ளாயி அவங்க.
வீரப்பன். ம்.
வீரப்பன்
சரி.
B H L retired
என்ன என்ன டீம் அது தெரியுமா?
Trichy B H
Balasubramaniam team, அவர் டீம் தான் பாலசுப்ரமணியம் அவர் பேரு.
சரி சரி சரி.
ஹெட் அவர் தான்.
ம்.
ஹெட் அவர் தான் இப்போதைக்கு.
ம். சரி.
இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சந்திரசேகர் அவர் ரிலீவ் ஆயிட்டாரு.
சந்திரா சந்திரசேகர். ம்
அவர் செட்டில்மெண்டேஷன் வாங்கிட்டு போயிட்டாராம்.
ம். ம். ம்.
வந்து பாலசுப்ரமணியன்றவங்க வந்து தொடர்ந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்டேஷன் பண்ணுங்க,
ம்.
நீங்க ஒரு எம்ப்ளாயி,
ஹெர்பன் சிட்டி, நீங்க ஒரு எம்ப்ளாயி இல்லாட்டி லோன் போட்டாவது நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்டேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எங்க ஹஸ்பண்ட் எங்க ஹஸ்பண்ட் கிட்ட எங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
அப்படின்னு யார்கிட்ட அப்ரோச் பண்றாங்க? அப்பா கிட்டயா? உங்க ஹஸ்பண்ட் கிட்ட. ஓகே. நீங்க எந்த ஊர்ல வசிக்கிறீங்க?
நாங்க வந்து இங்கதான் காட்டூர்ல தான் நாங்களும் இருக்கோம், காட்டூர்ல தான் இருக்கோம்.
நீங்களும் காட்டூர் தான். சரி. ம்.
அவங்க வந்து திருவெறும்பூர்ல இருக்காங்க.
சரி.
அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
ம்.
சரின்னு சொல்லிட்டு இது மாதிரி கன் மந்த்லி கன்வேயன்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் வந்துட்டு நகையை வித்தாவது போடுங்க அப்படின்னு சொன்னா லோன் எடுத்து
நகையை வித்தாவது போடுங்க, நாங்க
நகையை வித்தாவது போடுங்கன்னு
பண்ண
போடுங்க.
சொன்னாங்களா?
போடுங்கன்னு சொன்னாரு.
ஆமா,
நகையை வித்தாவது போடுங்க, இல்லாட்டி லோன் எடுத்து போடுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணி காசு போடுங்க.
அப்படின்னு சொன்ன சொன்ன நபர் யாரு?
ஆஹ் பாலசுப்ரமணியன்
பாலசுப்ரமணியன்.
அவர் எங்க வேலை செய்யறாரு?
அவர் வந்து ரிட்டையர்டு பிஹெச்இஎல் எம்ப்ளாய்.
இப்ப பாலசு இப்ப பணம் கிடைக்கலன்னு பாலசுப்ரமணியன் கேட்டீங்களா?
கேட்டோம்.
அதுக்கு என்ன சொன்னாரு?
அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, என் பணமும் தான் போயிருச்சு, எல்லாம் கோர்ட்டு கேஸ் நடக்குது, எல்லாம் வடிவேல் காமெடி மாதிரி தான் சொல்றாங்க, எப்ப வரும், வரும்போது வரும், எப்ப தருவீங்க, தரும்போது தருவோன்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ம். ம். ஆனா அன்னைக்கு எந்த அடிப்படையில வந்து நகையை ஏதாவது போடுங்கன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அவங்க தானே சொன்னாங்க.
உங்களுக்கு மாசம் கன்வீனியன்ஸ்
அவங்க அதான் சொன்னாரு. அதான் என்ன சொன்னாருன்னா, மாசம் கன்வீனியன்ஸ் வரும், கடைசியில வந்து டபுளா நாங்க தருவோம், அஞ்சு லட்சத்தை பத்து லட்சமா தருவோம்.
ம். இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி இருபது
கடைசியில பார்த்தா அது வந்துட்டு ஒரு லேண்டு பத்திரம் மாதிரிதான் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனா காசு வாங்குனது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு ஆஹ் ஏதோ ஏதோ ஒரு மருந்து கம்பெனி நியோமேட்டின் அப்படின்னு நீங்க அதுல போடுறீங்க, ஆப்பிள் மில்லட் ஹோட்டலு அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கினாங்க.
ம். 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 எப்ப நீங்க ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு போட்டீங்க?
இவங்களும் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எட்டு லட்சம் ரூபாய்,
எந்த வருஷம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாசம்.
சரி, அதுக்கு நீங்க மாத கன்வீனியன்ஸ் வாங்குனீங்க.
மாச கன்வென்ஸ் வாங்கினோம்.
எத்தனை வருஷம் வாங்குனீங்க?
கரெக்டா ஒரு ஒன்பது மாசம் வாங்கினோம்.
ஒன்பது மாதம். அதுக்கப்புறம் ஏன் வரல?
அதுக்கப்புறமேட்டு கேஸ் வந்து கேஸ் போட்டாங்க.
ஓ, கேஸ் கேஸ் வாங்குற வரைக்கும் நீங்க வாங்கிட்டு இருந்தீங்க.
கேஸ் ஆகுறவுக்கு வாங்கினோம்.
இப்ப
இல்ல இல்ல அதுக்கப்புறமேட்டு ஒரு அமௌண்ட் வந்து திரும்ப ஒண்ணு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
அதுக்கப்புறம் எட்டுக்கு அப்புறம் எவ்வளவு பண்ணீங்க?
எட்டுக்கு அப்புறமேட்டு ஒரு மூணு மூணு லட்சம் ரூபாய் பண்ணோம்.
மூணு
சரி. ம்.
த்ரீ லேக்ஸ் பண்ணோம்.
ம்.
அது வந்து அந்த பணம் எப்படின்னா எங்களுக்கு வந்து ரெகுலரா வந்து இந்த மாதிரி பணம் வந்துகிட்டே இருக்கு.
இப்ப இந்த எட்டு லட்சத்துக்கு வந்து
இந்த ஃபர்ஸ்ட் எட்டு லட்சம் போட்டது வந்து ஹஸ்பண்டு கிளியரா பணம் வந்துகிட்டே இருக்கு.
அதுக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்க? எட்டு லட்சத்துக்கு
எட்டு லட்சத்துக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
மாசம் இருபத்தி மூணாயிரம் கொடுத்தாங்க.
மாசம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
அந்த இருபத்தி மூணாயிரம் கொடுக்குறாங்கிற நம்பிக்கையில இருந்து தான் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் போனீங்க.
நம்பிக்கையில இருந்து அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எங்க அவங்க பவர் போடல.
ம்.
ஆஹ் வந்து அதுக்கப்புறம் ஆளு சேர்த்து விடுங்க ஆளு சேர்த்து விடுங்கன்னு ரொம்ப ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
ஓ. ம்.
ப்ரெஷர் ஆள் சேர்த்து விடுங்க ஆள் சேர்த்து விடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நீங்க ஒரு ஆள் சேர்த்து விட்டா பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு கமிஷன் சொன்னேன் அப் சொல்றாங்க.
ம். ஒரு லட்சத்துக்கா இல்ல ஒரு நபருக்கா?
ஒரு நபருக்கு ஒரு ஆளை சேர்த்து விட்டா பதினஞ்சாயிரம் உங்களுக்கு கமிஷன்னு சொன்னாங்க.
பதினஞ்சு. ம்.
ஆஹ் வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு அது அதே மாதிரி எங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு அஞ்சாறு பேரை சேர்த்து விட்டாரு.
ம்.
அவங்க வந்து ஒருத்தவங்க பதினஞ்சு லட்சம் பண்ணாங்க, ஒருத்தவங்க முப்பது லட்சம் பண்ணாங்க.
சிங்கிள் ஒரு தனிநபர்.
ஆமா, ஒரு தனி நபரே அதை மாதிரி வந்துட்டு அந்த அளவுக்கு பேசி அந்த மாதிரி பதினஞ்சு லட்சம் பண்ணாங்க, முப்பது லட்சம் பண்ணாங்க.
ஓ. ம். ம். அவங்களும் அந்த மாத வட்டியில வாங்கினாங்களா?
ஆஹ் மாச வட்டியெல்லாம் எல்லாமே ஆறு மாசத்துக்கு வாங்குனாங்க.
ம்.
கடைசியா வந்து எல்லாமே பணம் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணாரு.
ம். ம்.
அக்கா போட சொல்லு, போட்டு போட
ம்.
என்னை
சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்ணதுல எங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, நகையை எடுத்து ஆஹ் நகையை எடுத்து வித்து ஒரு ஆளுகிட்ட போய் வித்து கொண்டு போய் நியோமேக்ஸ்ல கொண்டு எங்க ஹஸ்பண்டும் கூட்டிட்டு போயிருக்காரு.
ம். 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 ம்.
போய் பாலசுப்ரமணியன் கிட்ட போய் த்ரீ லேக்ஸ் கொடுத்துட்டாங்க.
ம்.
அது திவாலாக போக போது
அதுதான் இந்த த்ரீ லேக்ஸ்.
ம்.
திவாலாக போக போகுதுன்னு தெரிஞ்சே வந்து அந்த காசை வாங்கியிருக்காங்க.
நீங்க எந்த வருஷம் நீங்க காசு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க?
ரெண்டாயிரம் மே மே நேத்தான் பார்த்தேன். மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் தேதி
ஓ, இருபத்தி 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 நாலு மே
நேற்று தான் அந்த ரிசிப்டை பார்த்தோம்.
ரிசிப்ட் பார்த்தோம்.
பன்னெண்டு.
ஆமா,
ஓஹோ. ம். ம். சரி, எவ்வளவு பண்ணீங்கம்மா?
ஆஹ்
மூணு லட்சம்
மூணு.
மூணு லட்சம்.
உங்க இப்ப நீங்க போட்ட அமௌண்ட் வந்து மூணு லட்சம் தான்.
என் பேர்ல மூணு, பாப்பா வந்து எட்டு
ம். எட்டு. சரி, மொத்தம் உங்க மொத்தம் பதினோரு
டோட்டல் பதினொன்று.
ஆஹ் மொத்தம் பதினோரு லட்சம் மாதிரி போயிடுச்சு.
லட்சம். ம்.
அந்த த்ரீ லேக்ஸ்க்கு மட்டும் வந்து திடீர்னு அப்பா அந்த ஒரு நாள் எங்க அந்த ஜுவல்ஸ் அப்படின்னு கேட்டாரு.
ம்.
அம்மா வந்துட்டு சொன்னாங்க இத மாதிரி இங்க இப்ப அம்மா வந்து திடீர்னு அப்பாவுக்கு வந்து இப்போ தெரியாது.
இது அப்பாவுக்கு எப்ப எப்ப தெரியுது?
எப்ப தெரியுதுன்னா வந்து போன மாசம் தெரியுது.
போன மாசம் தான் விஷயமே தெரியுது.
போன வருஷம்
போன மாசமே தெரியுது விஷயமே. போன மாசம் எங்க அந்த ஜுவல் எல்லாம் அப்படின்னு சொல்லி அப்பா கேக்குறாரு வந்துட்டு.
ம். ம்.
இத மாதிரி
நீங்க அந்த மூணு லட்சம் போட்டுட்டு ஒரு மாசம் கூட நீங்க வட்டி வாங்கல.
ஒரு ஒரே மாசம் வட்டி.
ஒரு மாசம், ஒரே ஒரு மாசம் மட்டும் வாங்கினாங்க. அதுக்கு அடுத்த மாசம் கம்பெனியே ஆஃப் ஆயிடுச்சு.
ஒரு மாசம் வாங்கினேன், ஒரு மாசம் வாங்கினேன்.
ஒரே மாசம். ம்.
அதுக்கப்புறம் கம்பெனியே ஆஃப் ஆயிடுச்சு.
கம்பெனியே அவுட் ஆயிடுச்சு.
ம்.
அப்
சரி.
கம்பெனியே அவுட் ஆயிடுச்சு.
ம்.
அஹ் அப்புறமேட்டு அப்பா எங்க அந்த ப அந்த எங்க அந்த நகைங்கெல்லாம் காணோம், ஃபங்க்ஷனுக்குலாம் ஒன்று எங்க அது காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இந்த நான் எப்படி நான் அடகு வச்சிருக்கேன் அவர்கிட்ட திருப்பிடுவேன்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப சண்டை அதனால வந்துகிட்டே இருந்துச்சு.
ம்.
அப்புறம் எங்க ஹஸ்பண்ட் போட்ட இடத்துலயும் வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க, கம்பெனில இருந்து வரும்போது வரும் வரும்போது வரும் வந்துட்டு அப்ப நீ நான் நான் போட்ட காசை முதல்ல நீ குடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்ணும்போது அவரும் வந்து என்ன சொல்லிட்டாரு, ஆஹ் வீட்டுல ஒருத்தவங்க ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். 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 ம்.
அப்ப வீட்டுல இருந்து ரெண்டு லட்சத்தை தூக்கி எங்க அம்மா வந்து எங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துட்டாங்க.
யா- யார் ப்ரெஷர் பண்ணது?
சேர்த்து விட்டவங்க, எங்க ஹஸ்பண்ட் சேர்த்து விட்டவங்க.
ஓஹோ, சரி சரி
பாலசுப்ரமணியம் வந்து எங்க ஹஸ்பண்ட்ட சொல்லி ஹஸ்பண்ட் வந்து ஒருத்தரை சேர்த்து விட்டவர் வந்து இவ்வளவு நாள் கமிஷன்
சரி. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப உங்க ஹஸ்பண்ட் மூலமாவே எத்தனை லட்சம் முதலீடு பண்ணிருப்பீங்க அப்ராக்சிமேட்டா?
அது ஒரு அப்புறம் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மேலேயே பண்ணியிருப்போம்.
ஏன்னா இப்ப உங்களை
கரெக்டா சொல்லணும்,
இப்ப நீங்க போட்டது வந்து எட்டு லட்சம்,
கரெக்டா இருக்கு, எல்லாமே
கரெக்டா
ஆனா உங்க மூலமா வந்து முப்பத்து முப்பத்தஞ்சு லட்சம்.
இருக்கு, சரா ஜெராக்ஸ் இருக்கு. முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும்.
சரி, இப்ப அவங்க எல்லாம் உங்களை தான் கேக்குறாங்க.
ஆமா, அந்த டிப்ரெஷன்ல அப்பா வந்து அப்பாவுக்கு வந்து கடைசி கட்டத்துல நான் வந்து இது வேற மாதிரி கேரக்டர் அபியூஸ் மாதிரி சொல்றாங்கன்னு நான் போய் அப்பாட்ட போய் உண்மையை சொல்லிட்டேன்.
ம்.
அப்பா இத மாதிரிதான்.
ம்.
அது வரைக்கும் எங்க ஹஸ்பண்டும் சரி அம்மாவும் சரி சொல்லல அப்பாட்ட.
ம்.
நான் போய் உண்மையை சொல்லிட்டேன்.
ம். ம்.
அப்பாட்ட போய் உண்மையை போய் நான் சொல்லிட்டேன்.
ம்.
அப்பா அத மாதிரி வந்துட்டு ஆஹ் பணம் வந்துட்டு ஆஹ் என்ன ஆச்சு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்.
ம். ம்.
அல்ல பணம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
அப்பா நான் போய் உண்மையை சொல்லிட்டேன். அப்பா அந்த மாதிரி என்ன நடந்திருக்கு, பணம் இதனாலதான் ரெண்டரை லட்ச ரூபா வெளியே போயிருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
அப்பா அப்படியே டென்ஷன் ஆயிட்டாரு.
ம்.
டென்ஷன் ஆயிட்டு அந்த டிப்ரெஷன்லேயே வந்துட்டு அஹ் முந்தா நேத்து வந்து எங்க அம்மா வந்து என் பையனுக்கு மருந்து கொடுக்க வீட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்ட்டு மருந்து கொடுக்க வந்த நேரமா பார்த்து ஹேங்கிங் பண்ணிக்கிட்டாங்க.
ம். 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 நீங்க என்ன ஏன் அப்படி வந்து நகையை வந்து வித்து இன்வெஸ்ட் பண்ற முடிவுக்கு எப்படி நீங்க போறீங்க?
மாசம் மாசம் கன்வீனியன்ட் கரெக்டா தருவோம்,
ம்.
வீட்டுல வீட்டுல இருக்கிறதுனால ஒரு ஒரு
ஆசைனால. ம்.
கன்வீனியன்ட் மாசம் மாசம் தாரோம்
ஆசைனால
ம்.
அப்படின்னதுனால சரி, நகையை வித்தாலும் மாச கன்வீனியன்ட்ல வந்து மொத்த பணமும் இருக்கும், மூணு லட்சமும் இருக்கும்.
ம். என்ன சொன்னாங்க உங்கள்ட்ட அந்த மூணு லட்சம் கொடுக்கும்போது? யாரு வந்து பேசணும் அவங்கள்ட்ட? உங்க மருமகன் தான் அறிமுகப்படுத்தினாருங்கிறது ஒரு விஷயம்.
அவர் பாலசுப்ரமணியனே பேசினாரு, என்னை கூட்டிட்டு போனது போனாரு மருமகன்.
பாலசு சரி.
நான் பேசினேன்.
இல்ல என்ன சொன்னாரு அவரு?
இல்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்க, வந்துட்டு நீங்க கண்டிப்பா போடுங்கம்மா, டெஃபினெட்லி போடுங்கம்மா, மாசம் உங்களுக்கு கன்வேன்ஸு அது வந்து இழுத்து க்ளோஸ் பண்ற ஸ்டேஜே வந்துருச்சு.
ம்.
ஈரோட்ல எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
நான் போடும்போது க்ளோஸ் பண்ற ஸ்டேஜ் வந்து தெரிஞ்சும் என்னைய வந்து சேர்த்துட்டாங்க.
மந்த்லி வந்து ரெகுலரா வந்து கன்வேன்ஸ் நான் எங்க அம்மாட்டையும் வேண்டாம் அவர்கிட்டயும் வேண்டாம்னு தான் சொன்னேன்.
ம்.
இதை மாதிரி இதெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க.
ம். ம்.
மந்த்லி வந்து கன்வேன்ஸ் தரேன், அப்புறமேட்டு இந்த அமௌண்ட் வந்து டபுள் ஆகும், ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் மூணு லட்ச ரூபா வந்து ஆறு லட்ச ரூபா நாங்க தருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷம் ரன் ஆயிருக்கு.
ம்.
மூணு லட்சம் வந்து ஆறு லட்சமா தருவோம். அதே மாதிரி நான் விசாரிச்சேன். அதை மாதிரி அவங்க ஆறு லட்சமா தரல, ஆனா கன்வேன்ஸ் வந்து டபுளா கொடுத்துட்டு இருந்திருக்காங்க எல்லாத்துக்கும்.
ம். ம். இப்ப இப்ப நான் கேக்குறது யார் மூலமா ஒருத்தவங்க மூலமா neomax அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருது, அதுல இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இதுல யாரும் ஃபோர்ஸ் பண்றாங்களா, இல்ல நீங்களா வந்து இந்த மாதிரி சொல்றதை வச்சு அதிக பணம் வருதுங்கிறதுல நம்பி நீங்க போறீங்க?
அதிக பணம் வருதுன்றதுல நம்பிதான்
வந்
ஓஹோ, சரி.
அதிக பணம் வருது ஒரு ஆசையில போட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்பாவுக்கு தெரியாம ஒரு ஆசையில அதிக பணம் வருது.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி எட்டு லட்சம் நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, அதோட நிக்காம நீங்க ஏன் அஞ்சு பேர்த்த சேர்த்து விடுறீங்க?
ஆஹ் அதுதான், அதான் ஒரு ஆளை சேர்த்து விட்டா வந்து பதினஞ்சாயிரம் கன்வென்ஸ்ன்னு சொல்லும்போது நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன்.
ம்.
இது ஒரு அது ஒரு மீட்டிங் வச்சு நீங்க சேர்த்து விடுங்க சேர்த்து விடுங்க,
நீங்க
ம்.
இதை ஒருத்தர் நீங்க மெம்பர்ஷிப், நீங்க தான் மெம்பரு,
மெம்பர்ஷிப்
ம்.
ஒரு அஞ்சு பேரை சேர்த்து விட்டீங்கன்னா ஃபாரின் ட்ரிப்பு,
ஆஹா. இல்ல அதுதான் அந்த மாதிரி என்ன சொன்னாங்க?
ஆஹ் அஞ்சு பேரை சேர்த்து விட்டா ஃபாரின் ட்ரிப்பு, ஒரு ரெண்டு பேரை சேர்த்து விட்டா ரெண்டு கிராமு, அத மாதிரி வந்து டார்கெட் வச்சு நிறைய பேர் நிறைய பேரை செயின் மாதிரி சேர்த்து விட்டாங்க.
ம். ம்.
அத மாதிரி இவரும் ஒரு அஞ்சு பேரை சேர்த்து விட்டாரு.
இப்ப உங்க க- உங்க கணவர் வந்து அதுல ஏதாவது ஒரு பொறுப்புல எதுவும் இருக்கிறாரா? அதுல நிறைய ஒரு கேட்டகரி சொல்றாங்கல்ல,
இல்ல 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 அந்த மாதிரி பொறுப்புல எல்லாம் அவர் இல்ல.
இல்ல கிடையாது.
ஏ ஜிஐ சிஹெச் அப்படிலாம் சொல்றாங்க.
ஆஹா அத மாதிரி எந்த பொறுப்புலயும் இல்ல, இன்வெஸ்டர் தான்.
இல்ல, சாதாரண அவர் ஒரு இன்வெஸ்டர் தான். ஆனா அவரு நாலு பேர்த்த வந்து
நான் அதை என்ன வந்து சிஏயா இரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம். ம்.
நான் வந்து சொல்லிட்டேன், எனக்கு வந்து முன்ன பின்ன இதை பத்திலாம் தெரியாது, வந்துட்டு நான் யாரையாவது சேர்த்து விட்டு ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்றதுன்னு நான் யாரையுமே சேர்த்து விடல.
ம். நீங்க ஸ்டார்டிங்கே சொல்லிட்டீங்க.
நான் ஸ்டார்டிங்கே நான் ஃபர்ஸ்ட் நான் அதனால பெனிஃபிட் ஆகுறேன், அதுக்கப்புறமேட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பேர்ல நான் யாரையுமே சேர்த்து விடல.
ம். ம். இப்ப சேர்த்து உ- நீங்க சேர்த்து விட்டவங்களாம் இப்ப எப்படி உங்களை அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
அவங்க சேர்த்து விட்டவங்க அவங்க எப்ப பணம் வரும்,
ஆ. ம்.
உங்களால தான் நாங்க சேர்ந்தோம்,
எப்ப எப்ப வந்துடும், உங்களாலதான் நாங்க சேர்ந்தோம், எப்ப
ம்.
அல்லாட்டி உங்க பணத்தை கொடுத்து எங்களை வந்து இது ரிலீஃப் பண்ணி விடுங்க.
பணம் வரும், எங்களை வந்து இது பண்ணுங்க, கம்பெனில இருந்து என்னைக்கு பணம் வருதோ அன்னைக்கு வந்து நீங்க
ம்.
ம்.
வந்து எங்க பணத்தை நீங்க எடுத்துக்கங்கன்ற மாதிரிலாம் எங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து அவர் அவர் நான் யாரையும் சேர்த்து விடல, அவர் தான் சேர்த்து விட்டாருன்னு சொன்னேன்.
ம். இப்ப அவர் எப்படி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காருங்க?
அவர் வந்து மென்டல் டிப்ரெஷனா ம அதான் சொல்றேன், அவரும் ரொம்ப மென்டல் டிப்ரெஷனா இருக்காரு.
பெரிய மன உளைச்சல்.
ம்.
சரி நான் இதை மாதிரி நான் நிறைய பணத்தை போட்டுட்டேன், வந்துட்டு நான் என்ன பண்றது, நான் நம்பி தான் போட்டேன், பரவாயில்ல இன்னும் சர்வீஸ் இருக்கு சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 ம்.
ஒரு நேரத்துல பைப்பனோ டிசார்டர் மாதிரி பண்றாரு. ஆள் வந்து டோட்டலி வந்து மன வந்து மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி தான் இருக்காரு.
ம். இப்போ உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க?
ஒரு
ஒரே ஒரு பையன், அஞ்சு வயசு.
அஞ்சு வயசு. ம். இப்போ உங்களுக்கு திருமணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
எங்களுக்கு ஏழு வருஷம் ஆகுது.
ஏழு வருஷம்.
இப்போ உங்க கணவரோட வயது?
அவங்களுக்கு முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு வயசுல அந்த டிப்ரெஷன்ல இருக்காரு.
ஆமா.
இப்ப நான் கேட்கறது, இந்த எட்டு லட்சம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க இல்லையா, அந்த எட்டு லட்சமும் உங்களுடைய சேவிங்ஸா?
அப்படின்னு. ஆ ஆஹா இல்ல, எட்டு லட்சம் வந்து ஹெச்டிஎஃப்சில வந்து பர்சனல் லோன் போட்டு,
ம். எட்டு லட்சம் எப்படி நீங்க ம். எவ்வளவு போட்டாங்க லோனு?
லோன் வந்து எட்டு லட்ச ரூபா போட்டாங்க.
லோனே எட்டு லட்சம் ரூபாய்.
லோனே பர்சனல் லோனே எட்டு லட்சம்.
அப்ப உங்கள்கிட்ட ஒரு பைசா கிடையாது.
ஆஹா ஒரு பைசா கிடையாது.
நீங்க லோன் வாங்கி
லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் பண்ணோம்.
இப்போ அதுக்கு இஎம்ஐ எவ்வளவு கட்டிட்டு இருக்கிறீங்க?
அதுக்கு இஎம்ஐ வந்து மந்த்லி வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பிடிக்கிறாங்களாம். நான் பார்த்துட்டேன்.
மந்த்லி இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு
அப்ப வாங்குற சம்பளத்திலேயே வந்து இருபத்தி ரெண்டாயிரம் இஎம்ஐ.
இது எவ்வளவு பெரிய கஷ்டம். அது சாப்பாட்டுக்கே கஷ்டம்,
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பிடிக்கிறாங்க.
ம். எப்படி நீங்க லைஃப் ஓட்டிட்டு இருக்கீங்க?
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் ஓட்டிட்டு இருக்கோம். அதுதான் நிறைய ப்ராப்ளம்ஸ் மெயின்டைன் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
இப்ப இன்னும் அந்த லோன் முடிய என்ன எத்தனை வருஷம் இருக்கு?
இந்த லோன் முடியறதுக்கு அதுக்கப்புறம்லாம் டாப் அப்லாம் பண்ணி அந்த லோன் ஃபுல்லா முடியவே ஒரு இன்னும் ஒரு அஞ்சரை வருஷம் இருக்கு.
ம், அதான் நான் கேட்கறது. இப்ப உங்க ஹஸ்பண்ட் வந்து பேங்க்ல லோன், பர்சனல் லோன் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ம். ஆமா ஆமா, வித் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க.
அம்மா வந்து நகையை வித்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது போல நீங்க அறிமுகப்படுத்துற நபர்கள் என்னென்னலாம் செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க?
ஆ அவங்க நகையை வித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒருத்தவங்க.
ம்.
ஒருத்தவங்க வந்து லாரியை வித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க.
லாரியை வித்து.
லாரியை வித்து இருபத்தி மூணு லட்சத்துக்கு அப்படியே வித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஒருத்தவங்க.
ம். ம்.
இன்னொருத்தவங்க வந்துட்டு லேண்டை வித்து
அப்ப லாரி ஓடி லாரி ஓடி சம்பாதிக்கிற பணத்தை விட neomax கூட வருதுன்னு ஒரு நம்பிக்கை.
neomax கூட வருது.
ஆஹா.
ஆஹ் ஏதோ கல்குவாரியில வந்து எம்சாண்ட் வண்டி வச்சிருந்தாரு.
ஆ. சரிங்க. ம்.
எம்சாண்ட் வண்டி அதை வித்து அப்படியே ஒருத்தர் பணம் போட்டாரு.
ம். ம்.
இன்னொருத்தர் வந்து இடத்த வித்து பணம் போட்டாரு.
ம்.
ஆஹ் இன்னொருத்தர் வந்து ஃபாரின் போயிட்டு வந்து ஆஹ் அவங்க நீ என்டிடி கோர்ஸோ என்னமோ அதை நெய்வேலி ஏதோ லிக்னைட் பெட்ரோல் எடுக்கிறது ஏதோ வேலை போல ஃபாரின் போயிட்டு வந்து பண்ணாரு.
ம். ம். ம்.
இன்னொருத்தர் வந்து பிஹெச்இஎல் எம்ப்ளாய் ரிட்டையர்மெண்ட் ஆன காசை அப்படியே போட்டாரு.
ம். ம். எவ்வளவு, எத்தனை லட்சம்?
நாற்பத்தஞ்சு லட்சம் பிஹெச்எல் ரிட்டையர் ஆன பணம்.
அவங்களுக்கு பென்ஷனே இருக்காதே.
அதான் பென்ஷனே இருக்காது. இது மூலியமா இவர் ஹஸ்பண்ட் பிரெயின் வாஷ் பண்ணதுல இது மூலியமா நம்மளுக்கு இனிமே பென்ஷன் கிடைக்காதுல்ல, அந்த பணத்தை அப்படியே கொண்டு வா, கொண்டு வந்து இதுல போடு, இதுல மந்த்லி பென்ஷன் மாதிரி சேலரி மாதிரி வருது இல்லைன்னு சொன்னதுல
ஆ. ம்.
இந்த வறுக்க மாட்டேன்.
ம்.
சொன்னதுல நாற்பத்தஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு பணத்தை கூட எடுக்காம வந்து அப்படியே வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா போட்டாரு.
நாற்பத்தஞ்சு லட்சம் போட்டிருக்காரு. ஆ. ம்.
வீட்டுக்கும் கொடுக்காம ஒய்ஃபு பிள்ளைங்க எல்லாம் சொன்னாங்க, என்ன பணத்தை வந்து என்ன பண்ண போறீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுல
ம். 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 ம்.
குயிக்கா
ம்.
கேட்டதுல வந்து
ம். ம்.
பாடி வருது,
ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸை வந்து அப்படியே போட்டார். வீட்டுக்கு யாருக்கும் கொடுக்காம ஒரு ரூபா கூட எடுக்காம போட்டார்.
போட்டாங்க. இப்ப இப்ப இதனால உங்க ஹஸ்பண்ட் என்ன பெனிஃபிட் அடைஞ்சாரு?
ரிட்டையர்மெண்ட் ஆன அமௌண்ட்
இப்ப நாற்பத்தஞ்சு லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சத்தை வந்து வாங்கி கொடுத்திருக்காரு.
ஒருத்த
இத்தனை
நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் கன்வீன்ஸ்.
ம். ம். சரி.
நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரே டைம் முப்பதாயிரம்
ஒரே டைம் முப்பதாயிரம். நீங்க அடைஞ்சது வெறும் முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்.
ஆனா இப்ப அந்த நாற்பத்தஞ்சு லட்சமும் திரும்பி உங்களை தான் கேட்பாங்க. அதுக்கு பதில் நீங்க தான் சொல்லி ஆகணும்.
ஆமா, பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இப்ப நான் கேக்குறது, இப்ப உங்க ஹஸ்பண்டாவது வந்து இப்ப வாங்கி கொடுத்தவங்க தான் ரெஸ்பான்ஸ் பதில் சொல்லிட்டு இருக்காரு.
உம்
இந்த ரெஸ்பான்ஸ் பாலசுப்ரமணியன் பண்ணிட்டு இருக்கிறாரா? அவர் என்ன பதில் சொல்றாரு?
வரும்போது வரும், போகும்போது போகும்.
வரும்போது அதான் சொல்றாரு அவர் வந்து, நான் என்ன பண்றது, நீ சொல் ஆஹ் நான் சொல்லி நீ போட்டா என் பணமே இன்னைக்கு போயிருச்சே, என் பணமே கோர்ட்டு கேஸ்
ம். ம். ஆனா நீ சொல்லிதானே நான் போட்டேங்கிற கே ம். ம். ம்.
நானும் உங்களை போல தானே இருக்கேன்.
நிக்குதே, இந்த இப்ப இந்த வாய்தா முடிஞ்சிரும், அடுத்த வாய்தா முடிஞ்சிரும், கண்டிப்பா கிடைச்சிரும் போங்க, கிடைக்காம இருக்காது போங்க அப்படின்ட்டு.
நீங்க இப்ப க- நீங்க கம்ப்ளைண்ட் போயிருக்கீங்களா? நீங்க இப்ப நீங்க சொல்ற நபர்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் போயிருக்காங்களா?
ஆஹ் யா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணாங்க, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா ஆஹ் பொ- பொருளாதார நாங்க சொன்னோம், பொருளாதார madurai யில போய் பொருளாதார குற்றவியல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுவான்னு கேட்டதுக்கு நீங்க வந்து பெரிய ஹெட்டே வந்து மீட்டிங் போட்டு சொன்னாங்க, யாராவது ஒருத்தவங்க போய் ஆஹ் வீரசக்தின்னு ஒருத்தர் மீட்டிங் போட்டு சொன்னாரு.
ஆ. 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 ம். ம். யார் யார் மீட்டிங் போட்டு சொன்னது? நீங்க அந்த மீட்டிங் அட்டன் பண்ணீங்களா?
நான் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணேன்.
வீரசக்தின்னு சொன்னா அந்த ஆப்பிள் மில்லட் வீரசக்தின்னு சொல்றாங்க, அவர் தானே?
ஆப்பிள் ஆமா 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 அதுதான் நல்லா தெரியும் வீரசக்தி.
ஆ சரி, நல்லா தெரியுமா மேயர் வீரசக்தி தான். ஓகே, என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னாருன்னா, இத மாதிரி நீங்க வந்து போட்டீங்கன்னா ஆஹ் வந்து ஏதாவது யாராவது ம- குற்ற குற்றவியல்ல போய் போட்டீங்கன்னா அமௌண்ட் தருவேன், இழுக்கடிச்சுதான் தருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டவும் எல்லாருமே.
ம். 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 எப்படி பேச, எதுல பேசுன? நேர்ல மீட்டிங் போட்டாங்களா இல்ல ஆ,
இல்ல இல்ல, ஆஹ் மீட்டிங் வந்து ஆன்லைன்ல வந்தாரு, ஜூம் மீட்டிங் மாதிரி வந்தாரு.
இந்த ஜூம் மீட்டிங் மாதிரி? சரி சரி. ம். வேற என்னென்ன மாதிரி இப்ப கம்ப்ளைண்ட்டுக்கு போனா வேற என்னென்ன மாதிரி வே- வேற ஏதாவது மிரட்டல் எதுவும் கொடுத்தாங்களா?
ஆஹ் அத மாதிரி எதுவும் கொடுக்கல.
அது மாதிரி. ஆனா போனா அப்ப அப்ப வந்து நீங்க ஏன் கம்ப்ளைண்ட்டுக்கு போகல?
அதான் அவங்க லேட் ஆயிரும், இத கேஸ் முடிஞ்சிரும், ஆனா கம்ப்ளைண்ட் போற ஸ்டேஜ்ல தான் இருக்கும்.
ஆஹா. அப்ப நீங்க சொல்ற நபர்கள் யாருமே கம்ப்ளைண்ட், இப்ப நீங்க நீங்க சொல்றபடி பார்த்தா உங்க சர்க்கிள்லயே ஒரு கோடி ரூபாய் பக்கம் வர மாதிரி இருக்கு.
யாருமே போல, ஒருத்தர் கூட போகல, வெளியேயும் யாரும் போகல. ஆமா
இப்ப அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு இன்னும் கம்ப்ளைண்ட்டே நீங்க போகல.
போல, எங்க நாங்களும் சேர்த்து விட்டவங்களும் யாரும் வந்து பண்ணல, நாங்களும் போகல.
ம். நீங்க போட்ட அமௌண்ட் வெறும் மூணு லட்சம் தான். ஒரு மூணு லட்சத்துக்காக ஒரு உயிர் போகணுமா?
ஆமா,
அது நீங்க வந்து
அவருக்கு வந்து உண்மை வந்து அவர் நேரா
அவருக்கு வந்து இந்த neomax
ஆமா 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 சார்.
கட்டின ஒய்ஃபா கட்டின ஒய்ஃபாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் இவர் என் ஹஸ்பண்ட் ஸ்டேட்மெண்ட்டு அஞ்சு ரூபாயா இருந்தாலும் பத்து ரூபாயா இருந்தாலும் என்னட்ட கேட்டு நீ செஞ்சிருக்கணும்.
ம். ம்.
என்னட்ட கேட்காம நீ வந்து மூணு லட்சம் வந்து உனக்கு வந்து சின்ன பணம் கிடையாது.
ம். ம்.
நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உழைச்சு கொண்டு வந்த பணம் இது, உன்னுடைய ஓன் உழைப்பு கிடையாது.
ம். ம்.
நான் கொண்டு வந்து உழைச்ச பணத்தை நீ எப்படி எந்த முறையில எடுத்து கொண்டு போய் நீ இந்த மாதிரி பண்ணுன
ம். ம். ம்.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு அதிக டிப்ரெஷன்ல போயிட்டாரு.
ம்.
எனக்கு மூணு லட்சம் பெரிய பணம் தான்.
ம். சரி.
அப்போ மூணு லட்சம்ன்றது சின்னதா சின்னதா நான் நினைக்க முடியாது.
ம்.
அது இருந்தா நான் பல விஷயங்களை வீட்டை பார்ப்பேன் நானு.
ம்.
அதுவும் என்கிட்ட கேட்காம நீ செஞ்ச மாச கன்வீனியன்ட் வந்து அமௌண்ட்டும் வந்து நீ ஒரு மாசம் தான் வாங்கியிருக்கிற, அதுக்கு மேல நீ வா வாங்கல.
ம். ம். ம்.
அப்ப எதன் அடிப்படையில நீ செஞ்ச?
நீங்க அந்த முடிவை எப்படி எடுத்தீங்க? அதுவும் நகையை வித்து மூணு லட்சம் வந்து போடணுங்கிற முடிவு, அந்த துணிச்சல் உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு மூணு லட்சம் வந்து நான் எனக்கு இந்த மூணு லட்சம் போட்ட பணம் போட்டாப்புல கிடைக்கும்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு பாயிண்ட்
அது ம்.
டபுளாவே கிடைக்கும்.
டபுளாவே கிடைக்கும்னு சொன்னாங்க, First point.
ம்.
Second point வந்து எனக்கு மாசம் கன்வீனியன்ட் அமௌண்ட் வந்து இவ்வளவு வரும்போது நான் அந்த கன்வீனியன்ட் அமௌண்ட்டை வந்து ஜுவல்ஸா எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு மாசமும் கிடைக்கிறத ஒரு ரெண்டு ரெண்டு கிராமா ரெண்டு ரெண்டு கிராமா எடுத்து வச்சோம்னா எனக்கு நகையும் கிடைக்கும், நான் போட்ட பணமும் இருக்குன்ற அடிப்படையில நான் சேர்ந்தேன்.
ம். ஓ, சரி. ம். இப்ப அது அவருக்கு தெரிஞ்சு கேட்கும்போது நீங்க என்ன பதில் சொன்னீங்க? அவர் என்ன ரியாக்ட் பண்ணாரு?
உங்களுக்கு தெரியாம நான் சேர்ந்தது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க.
ம்.
நான் அங்க இருந்து கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னு நான் எவ்வளவு சொன்னேன்.
ம். ம். ம்.
அப்பா வெளியே போய் விசாரிக்கும் போது இனிமே அந்த அமௌண்ட்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லும் போது அப்செட் ஆயிட்டார்.
ம். அதுதான் வந்து
இதுதான் உண்மை.
அதுதான் காரணம், அதுதான் உண்மை. நாங்க வெளியே யார்ட்டையும் சொல்லிக்கல. ஆனா உண்மை இதுதான்.
வெளியில நாங்க வெளியில உள்ளவங்களுக்குலாம் யார்ட்டையும் சொல்ல முடியும்.
ஏன்னா ஹஸ்பண்ட் ஏதாவது த ஏதாவது பிரச்ச ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்க, அவரை சொல்லிவிட வேணாம், நாங்க வெளியே சொல்ல.
ம். ம்.
ஆனா உண்மையான ரீசன் இதான்.
இதுல என்னன்னா எனது மருமகன் சேர்ந்ததுனால பாப்பாவுக்கு ஒரு குழந்தை இருக்குது. மருமகனை நாங்க ரொம்ப நாங்க வந்து டார்கெட் பண்ணி இதை இதை பத்தி ரொம்ப பிரச்சனை பண்ணணும்னா பொண்ணுடைய வாழ்க்கை கெட்டு போயிரும்,
இத மாதிரி அவங்க எதுவும் பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு எங்களுக்கு ஒரு பயம்.
ம்.
ஒரு பயம். அதனால நாங்க மருமகனை கா ரொம்ப காட்டி கொடுக்க முடியல என் ஹஸ்பண்ட் கிட்ட.
ஆனா மத்தவங்களாம் வீட்டுல வந்து எல்லாம் என்ன சொல்றாங்க, திருடி இருக்கீங்க, தப்பா போய் எவங்கிட்டயோ போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க.
கொடுத்துட்டீங்க, தப்பு பண்ணி கொடுத்துட்டீங்க, திருடி இருக்கீங்க,
நான் அந்த ரெண்டு அந்த ரெண்டு ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் காணோம் காணோம்னு வீட்டுல சொல்றாங்க.
இதனால கேவலமான வார்த்தைகள் வந்திருக்கு எங்களுக்கு.
ஆனா வந்து அந்த ரெண்டு லட்ச ரூபா வந்துட்டு ஆஹ் ஒருத்தவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து இன் நியோமேக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. அவங்க கொஞ்சம் பெரிய ரவுடி மாதிரி போல இருக்கு. எங்க ஹஸ்பண்ட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க.
ம். ம்.
பண்ணதுனால ஆஹ் வந்துட்டு அவர் ஜெயில இருந்து ரிட்டர்ன் வந்துட்டு கேட்டாரு, எங்க ஒழுங்கா குடுக்குறியா, வீட்டுக்கு வந்து உன் பொண்டாட்டியை தூக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம். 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 ம்.
இவர் டியூட்டிக்கு போயிருக்காரு, வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காரு, டியூட்டிக்கு போயிருக்காரு.
ம். ம்.
கா அப்புறமேட்டு அதே மாதிரி வீடெல்லாம் வந்து நாங்க சமயபுரம் கோயிலுக்கு போயிட்டோம்.
ம்.
வந்து அவர் வீடெல்லாம் வந்து ஸ்வேதா எங்க, ஸ்வேதா எங்க, ராஜசேகர் எங்க, நீங்க வீடெல்லாம் தேடி அங்க நாங்க இருக்க வீடெல்லாம் தேடினதுல அப்பா வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டாரு.
ம். ம். ம்.
அவருக்கு தான் சரி எமர்ஜென்சியா இது பண்றேன்ட்டு அப்பா வீட்டுல வச்சிருந்த கேஷை தூக்கி அம்மா கொடுத்துட்டாங்க.
ம். நீங்க எவ்வளவு?
ஆமா, கொடுத்ததுல ரெண்டரை லட்ச ரூபா.
ரெண்டரை லட்சம் ரூபாய்
ஏற்கனவே மூணு லட்சம் ரூபாய் நீங்க வந்து கொடுத்தது ஒரு பக்கம், அடுத்த ஒரு தப்பு வந்து நீங்க அந்த ரெண்டு லட்சத்தை நீங்க
ரெண்டரை லட்சம் ரூபாய் ஏன் நான் கொடுத்தேன்னா, என்னுடைய மகளுடைய உயிருக்காக ஒரு ரவுடி வந்து மிரட்டு என் பிள்ளைக்கு ஏதாவது பண்ணிட்டா என் பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுறதுன்றதுக்காக வேண்டி ரெண்டரை லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த அந்த நபரை நான் வந்து அமுத்தி அமுத்திட்டேன்.
சரி, இப்ப அந்த ரெண்டரை லட்ச ரூபாய் கொடுத்தீங்க, அது வீட்டுக்காரர்ட்ட எப்படி சமாளிச்சீங்க?
சொல்லித்தான் ஜமாளிச்சேன், சொல்லித்தான் ஜமாளிச்சேன்.
அதான் இதே மாதிரி பிரச்சனை தான் வந்துச்சு. இந்த இந்த பிரச்சனை தான் வந்துச்சு. சொன்ன உடனே அப்பா டென்ஷன் ஆகி என் பேச்சை யாருமே கேட்கல, மருமகனும் கேட்கல.
ஆ.
என்ன அப்பா என் எனக்கு இது மாதிரி பிரச்சனை, என்னைய அப்பா எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா நான் எதுவாக இருந்தாலும் அப்பாட்ட சொல்லிடுவேன், நான் சின்ன பிள்ளைன்னு என்னை விட்டுருவாங்க.
ம். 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 ம்.
மருமகனும் கேட்கல, நீயும் கேட்கல, என் பேச்சை கேட்கல.
ம். ம். ஏற்கனவே போட்டதை தாண்டி திரும்பவும் வந்து நீங்க ரெண்டரை வந்து இப்ப இப்படி ஒரு நெருக்கடியில நீங்க கொடுக்குறீங்க.
குடுக்குறோம்.
நெருக்கடியில
அது அது எப்ப அது எப்ப கொடுத்தீங்க?
ஏன்னா கொடுத்த பிரஷன் வந்து அது வந்து போன மாசம்
அது எப்ப கொடுத்தீங்க?
டிசம்பர் மாசம்
டிசம்பர் மாசம் ஒரு பதினாலு தேதி போல.
அதுக்கப்புறம் அவருடைய மனநிலை என்ன எப்படி இருந்தது?
அதுக்கப்புறமேட்டு அதுக்கப்புறமேட்டு தான் இந்த பணத்தை காணோம் அப்படின்னு போதுதான் அவருக்கு தெரியாம வீட்டுல இருந்து ரவுடி பசங்க வந்து தொந்தரவு பண்றாங்க, neomaxல போட்டிருந்தா ரவுடி பசங்க தொந்தரவு பண்றாங்கன்னு எடுத்து கொடுத்துட்டோம்.
ஆ. இல்ல காணோம்னா அவருக்கு தெரியாம கொடுத்துட்டீங்களா? ஆ. இல்ல கொடுத்துட்டீங்க. கொடுத்ததை நீங்க அப்பா கிட்ட சொல்லவே இல்லை.
அப்பா வந்து நாலு நாள் டியூட்டிக்கு போயிட்டு வந்து ரிட்டன் வந்து அந்த அமௌண்ட்டை பாக்குறாரு.
ம்.
அந்த அமௌண்ட்டு காணோம், எங்க அந்த அமௌண்ட்டு அப்படின்னு கேட்டாரு.
ம். ம். ம்.
அஹ் கேட்டதுல வந்துட்டு இத மாதிரி கேட்டவங்க கொடுத்தாங்க, கொடுத்தவங்க கேட்டாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, வீட்டுக்கு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, அதனால பிள்ளைக்காண்டி வீட்டுல இருக்க அமௌண்ட்டை தூக்கி நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொன்னுச்சு.
ம். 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 ம்.
வீட்டுல இருக்க அமௌண்ட்டை தூக்கி, ஓ அப்படிதான் அப்படி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சரி கேட்டு ஆஹ் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அதை மன உளைச்சலாவே வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய் சொல்லிக்கிட்டே இருந்தாரு சொல்லிக்கிட்டே இருந்தாரு.
ம்.
அப்புறமேட்டு அதை கூட விட்டுட்டாரு.
ம்.
இத மாதிரி அது ரொம்ப டீட்டெயிலா அப்பா கேட்கவும் இந்த மாதிரி neomaxல பணம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் வராது போவாதுன்னு எல்லாம் வந்து வெளியே
ம்.
அந்த ஒரு விஷயம் அவருக்கு கா அழுத்தமா பதிஞ்சிருச்சு.
சரௌண்டிங்ஸ்ல சொன்னவும் அழுத்தமா பதிஞ்சிருச்சு.
ம்.
வராது இனிமேல் பணம்ன்றது.
ம். இப்ப மாமனார் இறந்தது இப்ப உங்க கணவர் எப்படி அதை பாக்குறாரு? அவர் இப்ப எங்க இருக்காரு?
அது வந்து குற்ற உணர்வா தான் பாக்குறாரு.
இல்ல இல்ல அது இருக்கும். இப்ப அவரை நீங்க வந்து சேவ் பண்ணணும்ல, அவருக்கு நீங்க ஆறுதல் பண்ணணும்.
உம் அவர் தான் சேஃப் பண்ணோம். அவர் தான் சொன்ன, அவர் என்ன சொன்னார்னா, அவர் என்ன சொன்ன, நான் பண்ண வேண்டியதை மாமா பண்ணிக்கிட்டாங்க, நான் பண்ண வேண்டியதை மாமா பண்ணிக்கிட்டாங்க, எனக்கு வந்த கண்டம் அவருக்கு வந்த மாதிரி ஆயிருச்சு, ஐயோ என்னாலதான் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவரு அது ஒரு கில்ட்டா தான் எடுத்துக்கிறார்.
அவருக்கு கவுன்சிலிங் வந்து நீங்க ம். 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 ம்.
அழுதுகிட்டு தான் இருக்கார் காலைல கூட.
இல்ல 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 அதான் நான் சொல்ல வர்றது. இப்ப அது வந்து நீங்க அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற இடத்துலதான் இருக்கிறாங்க.
ஆஹ் கண்டிப்பா அவர் கவுன்சிலிங் கொடுக்குற இடத்துலதான் இருக்காரு.
ஆமா, அது இப்ப உங்களுக்கு திருமணமாகி எத்தனை வருஷம் ஆகுது?
எனக்கு இருபத்தஞ்சு வருஷம்.
இருபத்தஞ்சு வருஷத்துல நீங்களும் உங்க கணவர் ரெண்டு உங்க குடும்ப தகராறுகள் அந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்திருக்கா?
சின்ன சின்ன சண்டைகள் குடும்பத்துல நடக்கிறது சகஜம்.
பெரிய அளவு. ம்.
சின்ன சின்ன சண்டைகள், தப் பிள்ளைங்க தப்பு பண்ணாலோ நான் தப்பு பண்ணாங்களோ அவங்க தப்பு பண்ணாலோ வாக்குவாதங்களும் சண்டைகளும் வர்றது சகஜம்.
ம். ம். அது அது இயல்பா.
ஆனா இந்த அளவுக்கு மன உளைச்சலா போனது, நாங்க இதுல பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை நாங்க தெரியாம வீட்டுக்கு தெரியாம நாங்க இந்த மாதிரிலாம் பண்ணின இந்த ஒரே காரணத்தினால்தான் அவர் டெத் ஆனதுன்றதை நான் உறுதியா சொல்றேன்.
ம். ம். இந்த மாதிரி முதலீடு போட்டவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க மட்டும் சொல்லுங்க. இப்ப இது வந்து இப்ப நீங்க உங்க இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் நீங்க என்ன சொல்லுவீங்க?
முதலீடு போட்டவங்களுக்கு
சொல்லு, அது மட்டும் சொல்லு.
இது போல எந்த கம்பெனில இருந்து வந்தோம் பணம் சே ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாக்க, இவ்வளவு அவ்வளோ தரேன், அமௌண்ட் தரேன், டபுளா போகும் ட்ரிபிளா போகும்னு சொன்னாக்க உயிர் சேதமும் மன உளைச்சலும் உயிர் சேதமும் தான் ஆகுது. இது போல ஒரு கம்பெனிகளை நம்பி பணங்களை எந்த காரணத்தை கொண்டு போடாதீங்கன்னு சொல்றோம்.